தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தென்காசி மாவட்ட பாஜக தலைவர் பதவியில் தேவேந்திரர் நியமனம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தென்காசி மாவட்ட பாஜக தலைவர் பதவியில் தேவேந்திரர் நியமனம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பாஜகவில் தலைவர் பதவிக்கு தான் மரியாதை, மாவட்ட செயலாளர் பதவிக்கு அதிகாரம் கிடையாது. மாவட்ட தலைவர் பதவிதான் முக்கியமானது. தென்காசி மாவட்ட பாஜக தலைவராக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த தொழிலதிபர் ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளார். ஆனந்தன் ஐயாசாமி நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் இன்டெல் நிறுவனத்தின் தலைமை செயற்பொறியாளராக பணியாற்றியவர், ஒரு தொழிலதிபர். பாரதிய ஜனதா கட்சியின் அயலக அணியின் தலைவராக உள்ளார். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தென்காசி தொகுதியில் ஆனந்தன் ஐயாசாமி தான் போட்டியிடுவதாக இருந்தது. கடைசி நேரத்தில் அந்த தொகுதி தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு ஒதுக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தமிழகத்தில் பாஜக காலூன்றுவதற்காக வருகிற சட்டசபை தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றால் பட்டியல் இனத்தை சார்ந்த ஒருவரை முதலமைச்சர் ஆக்குவோம் என்ற கோஷத்தை முன்வைக்கலாம் என்று கூறப்படுகிறது. அந்த பட்டியலின சமூகத்தை சார்ந்த முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்று சொன்னால் அது ஆனந்தன் ஐயாசாமி அவர்கள்தான் என்றும் கூறப்படுகிறது. அவர் நரேந்திர மோடிக்கு மிகவும் நெருக்கமானவர். ஆகவே பாஜக தேவேந்திரகுல வேளாளருக்கு முக்கியத்துவம் கொடுத்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஆனந்தன் ஐயாசாமி அவர்களை தென்காசி மாவட்ட தலைவராக நியமித்துள்ளது. அதனை நாம் வரவேற்போம்.